ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் புளி சாதம். இதுக்கு மிக்சியில் தேங்காய் பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கிராம்பு, சோம்பு, பட்டை, ஒரே ஒரு அன்னாச்சி பழம், ஏலக்காய். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் புளி தண்ணியில் நனைய வச்சு, அந்த நனைய வச்ச புளி தண்ணி எல்லாம் அதில் ஊற்றணும். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற அரைக்க வேண்டாம், இந்த தண்ணியிலேயே அரைச்சிக்கலாம். இதுக்கு முன்னாடி கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் பொன்னி நெய் கிச்சடி அரிசியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய், நெய் ரெண்டையும் நல்லா காஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு, கடுகு, கறிவேப்பிலை இது நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அப்புறம் தேங்காய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சி வச்சோமா, அந்த விழுதுகளையும் எடுத்து இதில் போட்டு நல்லா மெரூன் கலரில் வறுக்கணும். அதில் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, வத்தல் பொடி நான் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கதால. இதையும் நல்லா மெரூன் கலரில் வறுத்துட்டு தண்ணி ஆட் பண்ணுறோம். நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன் அப்படின்னா நான் கொஞ்சம் குழஞ்சி தான் சாப்பிடுவோம், அப்போ தான் நல்லா இருக்கணும். தண்ணியெலாம் நல்லா கொதிச்ச அப்புறம் அரிசி நல்லா புழிஞ்சு போடணும். இஞ்சி வந்து நான் கட் பண்ணி போடுறேன். நீங்கள் தேங்காவோடு அரைக்கும்போது கூட இஞ்சி போடலாம், அப்படி இல்லை என்ன மாதிரியும் பண்ணலாம். நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ தான் நான் இஞ்சி கட் பண்ணி போடுறேன். தண்ணி ஊற்றின அப்புறம் பொடி பொடியாக இஞ்சியை கட் பண்ணி உப்பெல்லாம் போட்டு இப்போ தான் நான் போடுறேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டே அரைச்சி போட்டால் எனக்கு கொஞ்சம் ஹாட்டாக தெரியும், கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால நான் இப்போ போடுறேன். இதுக்கு தொட்டுக்க நான் பண்ணது முட்டை ஆம்லேட். சைட் டிஷ்ஷாக மூணு முட்டை எடுத்துக்கிட்டேன். உப்பு, மிளகு பொடி போட்டு நல்லா கலக்கிட்டு எண்ணெய் விட்டு ஊற்றுனேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அவியல் சாப்பிட்டுக்கலாம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு எதுனாலும் இதுக்கு மேடு ஃபார் ஈச்சதராக இருக்கும். ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சண்டே வேணால் பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் எடுங்க, சன்னமாக நெய் ஊற்றுங்க, பல்லாரி கட் பண்ணி பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இது வந்து நம்ம குக் பண்ண ரைஸ் வந்து ஆட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு டேஸ்டியாக ஒரு மணம் இருக்கும். அதனால இதை பண்ணுறதுக்கு சரிங்களா? குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ஏன் நம்ம சாப்பிட்டா கூட நல்லது தான். எல்லாருக்குமே இது நல்ல ஒரு ஃபுட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? பொன்னிறமாக வதக்கினேன், நல்லாவே பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிறேன். அதை அப்படி குக் பண்ண ரைஸில் போட்டு விரவுங்கள். நல்ல ருசியான தேங்காய் பால் புளி சாதம் ரெடி. சாப்பிட வாங்க. அதோட மிளகு உப்பு முட்டை ஆம்லேட் ஓகே.